கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் கூட தேவன் நமக்காக தந்த வேத வசனம் என்னவென்றால் மத்தேயு 5:8. இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள். பாக்கியம் என்பது சந்தோஷம் என்றும் பொருள்படும். ஒரு சில வெளி தேசங்களில் கடற்கரை மணலில் சிறிது நேரம் படுத்திருப்பது அவர்களுக்கு ஒரு இன்பமாக தோன்றக்கூடும். மணலில் மேல் படுத்துவிட்டு கடற்கரையிலிருந்து வந்த பின் குளித்து சுத்தமான உடையணிந்து ஒரு மென்மையான படுக்கையில் படுக்கும்போது அதில் ஒரு சிட்டிகை அளவு மணல் இருந்தாலும் அது உறுத்தி கொண்டிருக்கும். அதை உதறித்தள்ளும் வரையிலும் இளைப்பாறுதலே இராது. மணலில் படுத்திருந்தவர்களை பார்த்து ஒருவன், இதற்கு முன் நீ மணலின் மீதுதானே படுத்திருந்தாய், அதில் நீ எவ்வளவு சந்தோஷமாய் இருந்தாய், ஆனால் இப்போதோ ஒரு சிட்டிகளவு மணல்தானே உன் படுக்கையில் இருக்கிறது, அதை ஏன் நீ சந்தோஷமாய் அனுபவிக்க கூடாது என்று வினவினால் அவனது பதில் என்னவாய் இருக்கும்? இப்போது நான் குளித்து சுத்தமாய் இருக்கிறேன், சுத்தமான உடையை அணிந்திருக்கிறேன். இந்த மிருதுவான படுக்கையில் இருக்கும் கொஞ்சம் மணற்துகள்கள் கூட உண்மையில் என்னை உறுத்துகின்றன என்பதாய் இருக்கும் அல்லவா? எனக்கு அன்பானவர்களே, இவ்வாறே ஒரு பாவியை பொறுத்தவரையில் இவ்வுலக சந்தோஷங்களை அனுபவித்தல் என்பது கடற்கரை மணலில் இன்பமாய் படுத்திருப்பதை போன்றதாகும். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்டு அவரது சுபாவத்தை தரித்திருக்கும் ஒருவருக்கு சிறு சிறு பாவங்களும் முந்தின வாழ்க்கையின் சிற்றின்பங்களும் அவரை உறுத்துபவையாகவும் அவருக்கு வெறுப்பூட்டுபவையாகவும் இருக்கும். அன்பானவர்களே, ஜீவியத்தின் தூய்மையை நீ நேசிப்பாயாக. தீமையின் யாதொரு அம்சத்தையும் பொல்லாங்காய் தோன்றுகிறவைகளையும் கூட நீ வெறுத்துவிடு. அப்படியானால் நிச்சயமாகவே நீ மகிழ்ச்சியுள்ள ஒரு மனிதனாய் இருப்பாய். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.